இந்த கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி வரி கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். வரி கத்திரிக்காயை நறுக்கிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிடணும். அப்போ தான் ரொம்ப க்ளீனாக வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு லேசாக வந்து ஒரு கொதியில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் இதில் போடுங்க. இதுக்கு தேவையான உப்பையும் இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கொதி விட்டுட்டு வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் வந்து அரை வேக்காடு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வடிச்சுக்கலாம். அடுப்பு அமர்த்திடுறேன். தண்ணி இருத்துடணும். காய் வந்து வடிகட்டி வச்சுட்டோம். இப்போ துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த மாதிரி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ தாளிச்சுக்கலாம். இதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். இப்போ தாளிக்க வந்து உளுந்தம்பருப்பும் கடுகும் போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடுங்க, அப்போ தான் இது நல்லாயிருக்கும். 3 சீரகம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா செவக்கட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயமும் 4 பட்டை வத்தல், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இந்த கத்திரிக்காயை இதோட போட்டுக்கலாம். அப்படியே உடையாமல் பிரட்டி விடுங்க. இப்போ இந்த துவரம் பருப்பு இதில் சேர்த்துடலாம். நல்லா இப்போ சுருண்டி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம்.